அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக அம்மனின் பரிபூரண அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் எந்தெந்த வாய்ப்புகள் அமைய போகின்றன, நன்மை நிறைந்த சந்தர்ப்பத்தை எந்தெந்த நிகழ்வுகள் உருவாக்குகின்றன, நன்மை இல்லாத சற்று சாதகமற்ற சூழலை எந்தெந்த நிகழ்வுகள் உருவாக்குகின்றன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ஆடி மாதத்தில் நவகிரகம் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளிலும் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த மாதம் முழுவதும் ராசியின் அதிபதியான குரு பகவான் சப்தமத்தில் வலம் பெற போகிறார். குரு பகவான் சப்தமத்தில் இருப்பது மட்டுமல்லாது ஆறில் ஆட்சி பலம் பெற்று வலம் வந்த சுக்கிரனும் ஏழாம் இடத்தில் பிற்பகுதியில் நுழைந்து குரு பகவானுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துவதால் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏற்கனவே சப்தமத்தில் வலம் வரக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் வலம் வர போகிறாருங்க. இந்த மாதம் முழுவதும் கிருஷ்ண கிரகமான சூரியன் சந்திரனின் ஆட்சி வீட்டில் வாசம் செய்யும் மாதமாக இந்த ஆடி மாதம் பார்க்கப்படுகிறது. அவர் அஷ்டமத்தில் இருப்பதால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எந்த பணியாக இருந்தாலும் மேற்கொள்வது நன்மை நிறைந்தவையாக அமையும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். அது மட்டுமல்லாது வக்ரகதியில் வலம் வந்த வித்யாகாரகரான புதனும் அஷ்டமத்தில் இருப்பதால் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். அங்கு வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் செயல்பட்டாக வேண்டும். அதே வேளையில் 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் வலம் வந்த செவ்வாய் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வலம் வரப்போகிறாருங்க. நன்மையையும் முன்னேற்றத்தையும் பல மடங்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே செவ்வாயின் அமைப்பால் நிறைவாக தனுசு ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. சனி திருக்கணிதத்தின்படி 4இல் இருந்தாலும் பாக்கியத்தின்படி 3இல் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். எனவே உறுதியாகவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் தவிடுபடியாகுவதோடு முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது. 3இல் ராகுவும் 9இல் கேதுவும் முழுமையாக இந்த மாதம் முழுவதும் வலம் வருவதால் தனுசு ராசிக்காரர்கள் முயற்சி செய்யக்கூடிய அத்தனை காரியங்களிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் முழுமையாக விலகி நன்மையை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் குரு, சனி, ராகு என பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். போதிய அளவிற்கு வருமானம் கிடைக்கும். செலவு உயர்ந்தாலும் கூட அதை ஈடு செய்யக்கூடிய வகையில் வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உபரி வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அம்மனின் அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் நிறைவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதால் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்துடனும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படும் போது பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் நிச்சயமாக தவிர்க்கப்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்பட்டாலும் எளிய சிகிச்சையின் மூலம் பரிபூரண குணம் பெறுவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து மோதல்கள் நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்ப உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் நிச்சயமாக சிறப்பாக மேற்கொள்ள முடியும். திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை நடத்த முடியவில்லை என்றாலும் அடுத்து வருகின்ற ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய முகூர்த்தத்தில் நடத்தக்கூடிய வகையில் பல நல்ல வரன் கிடைத்து எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான வாய்ப்புகள் இந்த வேளையில் வெற்றியை தரக்கூடிய வகையில் சிறப்பானதாக அமைய போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி, ராகு, குரு என பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அலுவலக சூழ்நிழல் மனதிற்கு நிம்மதியும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சங்கடங்களை மறைந்து உத்வேகத்தோடும் உற்சாகத்தோடும் பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் பல பணிகள் திருப்திகரமாக அமையும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் போன்றவை இந்த தருணத்தில் எளிதில் வெற்றி கிட்டக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் வர்த்தகம் சார்ந்த பணிகளை மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது புதிய விற்பனை நிலையம் திறத்தல் உள்ளிட்ட பணிகளில் நிறைந்த நன்மையும் வளர்ச்சியும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். கலைத்துறை ரீதியான பணிகளில் வருமானம் ஒரே சீராக அமைய போகிறது. எதை செய்தாலும் அதை நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எதிர்பாராத பண வரவிற்கான வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உள்நாடு மற்றும் வெளிநாட்டில் பல்வேறு வகையான நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு நிறைவாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே பண வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் வருகின்ற 2026 தேர்தலை மையமாக கொண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பாராத வகையில் மனநிறைவுடன் திருப்திகரமாக பல்வேறு வகையான திட்டங்களையும் அடுத்த கட்ட நகர்வை மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களையும் உருவாக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் பாதிக்காத வகையில் பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஒத்துழைப்பு மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் மாணவ மாணவியருக்கு அமைய போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. பெண்மணிகளுக்கு மிகப்பெரிய அளவில் பணிச்சுமை விலகி பொறுப்புகள் நிறைவாக கிடைத்தாலும் மனநிறைவோடு பல பணிகளை திருப்திகரமாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் அம்மனின் அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய இரு தினங்களிலும் விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயம் நிறைவாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.